ஆட்சி அதிகாரத்தில் பங்கு துணை முதலமைச்சர் Selvaperunthagai என சென்னையில் காங்கிரசார் போஸ்டர் ஒட்டியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையின் பல்வேறு இடங்களில் காங்கிரஸ் சார்பில் இந்த போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. துணை முதலமைச்சர் Selvaperunthagai என குறிப்பிட்ட போஸ்டர்களால் தற்பொழுது பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு துணை முதலமைச்சர் Selvaperunthagai என்று குறிப்பிட்டு சென்னையின் பல்வேறு இடங்களில் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரண செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், சென்னையின் பல்வேறு இடங்களில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு துணை முதலமைச்சர் Selvaperunthagai என குறிப்பிட்டு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. இந்த போஸ்டர்களை ஒட்டியது யார்? இந்த பரபரப்புக்குள்ளாக்கிய சம்பவத்தின் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாவட்ட துணைத் தலைவராக இருக்கக்கூடிய பஷீர் என்பவர் தான் இந்த பரபரப்புக்கு சொந்தக்காரராக மாறியிருக்கிறார். சென்னை முழுவதுமே இந்த பரபரப்பாக இந்த போஸ்டர் என்பது ஒட்டப்பட்டிருக்கிறது. அதாவது செல்வ பெருந்தகையை துணை முதலமைச்சராகவும் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, 2026 சட்டமன்ற தேர்தலின் போது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு தர வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக இந்த போஸ்டர் என்பது சென்னை முழுவதுமே ஒட்டப்பட்டிருக்கிறது. இது குறித்து நாம் அவரிடத்தில் தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது, ஆம், நாங்களும் பெரும்பான்மையாக இருக்கிறோம், பல்வேறு இடங்களில் திமுக வெற்றி பெறுவதற்கு நாங்களும் காரணமாக இருந்திருக்கிறோம். அந்த வகையில் 2026 யாருக்குமே பெரும்பான்மை கிடைக்காத பட்சத்தில் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் எங்களுக்கும் பங்கு வேண்டும் என்பதை வலியுறுத்தி தான் இந்த போஸ்டரை நாங்கள் சென்னை முழுவதும் ஒட்டியிருக்கிறோம் என்று அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் இது தொடர்பாக நாம் Selvaperunthagai அவர்களிடம் கேட்கும் பொழுது, இது சற்றும் தனக்கு தெரியாத ஒன்று, அதனால் இது குறித்து தனக்கு எந்த விதமான விருப்பமும் கிடையாது, நான் எங்கும் இதை பற்றி பேசியதும் கிடையாது, இது தேவையில்லாத சச்சரவு என்று அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்த மாதிரியான போஸ்டர் என்பது தமிழக காங்கிரஸ் கமிட்டியும் சரி திமுக கூட்டணியிலும் சரி ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும் விதமாக இந்த போஸ்டர் என்பது ஒட்டப்பட்டிருக்கிறது. ராம்குமார்.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.